Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சாதத்தில் கலந்துக்கிற மாதிரி ஒரு வித்தியாசமான thogayal தான் பண்ண போகிறோம். இந்த thogayal எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க thogayal எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான உடனே ஒரு கப் அளவு வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். பச்சை வேர்க்கடலையிலையும் செய்யலாம். பச்சை வேர்க்கடலை எடுத்துட்டிங்கன்னா கலர் நல்லா மாறி கொஞ்சம் கிறிஸ்பியாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கணும். நான் இன்றைக்கி வறுத்த வேர்க்கடலை எடுத்துருக்கிறதுனால ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை. இப்போ ஒரு தடவை இதை திருப்பி விட்டுட்டு இது கூட 1.5 டீஸ்பூன் அளவு மல்லி சேர்த்துட்டு கூடவே 1 டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து எல்லாத்தையும் மறுபடியும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வேர்க்கடலை கலர் மாறி பொன்னிறமாக வரணும். சீரகமும் நல்லா வறுபடணும். மல்லி சீரகம் ரெண்டும் வறுக்கும்போது நல்லா வாசனை வரும். அந்த அளவுக்கு வறுத்துட்டு பாருங்கள், நல்ல கலர் மாறி இருக்குது தெரியுதா? இந்த அளவுக்கு வறுத்துட்டு இப்போ இதை ஆற வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ அதே வாணலியில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோடனே 2 பெரிய தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு கூடவே 2 பச்சை மிளகாய் நீட்ட நீட்டமாக கீறினதையும் சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு சேர்த்துறதா இருந்ததுன்னா தக்காளி கூடயே 4 பல்லு பூண்டு சேர்த்து பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். தக்காளி நல்லா சாஃப்டாக வர்ற வரைக்கும் வதக்கணும். பாதி அளவு வதங்கினோடனே இப்போ இது கூட புளி சேர்த்துக்கலாம். தக்காளி இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். புளியும் அப்படியே சாஃப்டாயிரும் அதுக்குள்ளே. ரொம்ப நல்லா வித்தியாசமான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும் இந்த thogayal. பாருங்கள், நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதக்கினோடனே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ முதல்ல வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா வேர்க்கடலை, மல்லி, சீரகம், அதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு பாருங்கள், கொர கொரப்பாக இந்த மாதிரி முதல்ல அரைச்சிக்கணும். இப்போ இது கூட வதக்கி ஆற வச்சுருக்கிற தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துக்கலாம். கூடவே இந்த thogayalுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்த்தாம பாருங்கள் இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ பொடி பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயத்தை பாதி வெங்காயம் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து மறுபடியும் தண்ணி எதுவும் சேர்த்தாம இந்த மாதிரி 1 2 அரைச்சிட்டா போதும். thogayal ரொம்ப நைஸாக இருக்க வேண்டாம். இப்போ இந்த thogayalை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். ஒரு கரண்டியில் 1 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும்.
கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இது கூட ஒரு ஸ்பூன் அளவு உடச்சி உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கூடவே ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன். பருப்பு பொன்னிறமாக வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது மேலே ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்ச உடனே எடுத்து இந்த thogayal மேலே கொட்டிடலாம். பொதுவாக சாதத்தில் கலந்துக்கிற தொகையலுக்கு நம்ம தாளித்து கொட்ட மாட்டோம். ஆனால் இந்த தொகையலுக்கு தாளித்து கொட்டினா நல்லா சூப்பராக இருக்கும். சூடாக சாதத்து மேலே போட்டு இதை கலந்து சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.